வணக்கம், நான் தீபம் பண்ணையிலேருந்து. இப்போ கொஞ்சம் மழைக்காலம் தானே, மழை ஆரம்பிக்கக்குள்ள பெரும்பாலான இடங்களில் வந்து ஈசல் வரும். இரவையில் நாங்கள் லைட் போட்டு வச்சுருந்தோம்னு சொன்னால் அந்த இடங்களில் ஈசல் வரும். அந்த அப்படி ஈசல் வர நேரங்களில் வந்து காலையில் நீங்கள் நேரத்துக்கு கோழியை திறந்து விட்டீங்கன்னு சொன்னால் கோழி அந்த ஈசலை வாடியாக விரும்பி சாப்பிடும். அப்போ அந்த மற்றது ஈசல் விரும்பி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் ஈசலை வந்து சரியான ரிச் ப்ரோட்டீன் என்று சொல்கிறது. கோழிகளுக்கு கிடைக்கிற ப்ரோட்டீனில் வந்து நல்ல ரிச் ப்ரோட்டீன் கிடைக்கும் இந்த ஈசலில். அந்த கோழியெல்லாம் நல்லா சுறுசுறுப்பாக அதை சாப்பிடும். எல்லா வகையிலையும் ஆரோக்கியமானது இந்த ஈசலை கோழிகள் தீவனமாக சாப்பிட்றதால. அது மட்டும் இல்லாமல் கோழிகளுக்குரிய ஊட்டச்சத்துக்களும் இதில் அடங்கியிருக்கும். கோழிகள் சுறுசுறுப்பாக இருக்கும். கோழிகள் அந்த முட்டை விடுற விகிதம் அதிகரிக்கும். முட்டோட தரமும் இந்த ஈசல் சாப்பிட்றதால முட்டோட தரமும் அதிகரிக்கும். இது அநேகமாக நம்மளோட ஆரம்ப காலத்தில் இதை நம்ம பரவலாக பார்த்திருப்போம். இப்போ இதை கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஈசல்கள் வார காலங்களில் கோழிகளை திறந்து விட்டு பாருங்கள். கோழிகளுக்கு ஒரு நல்ல தீவனமாக இருக்கும்.